ஃப்ரெண்ட்ஸ், ECIL நிறுவனத்தில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ GET லெவலில் உங்களுக்கான போஸ்டிங் வந்திருக்கு. சேலரியை பொறுத்த வரைக்கும் 40,000லேருந்து 1,40,000 உங்களுக்கான சேலரி வந்து வரும். SC ST PWDக்கெலாம் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. Freshers இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 26 ஜூனுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Electronics Corporation of India லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் அட்டாமிக் எனர்ஜி கீழே வந்து வருது. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா இவங்க வந்து வேரியஸ் ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்தோன்னா இவங்க தான் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. அதாவது நியூக்ளியராக இருக்கட்டும், டிஃபென்ஸ், ஏரோஸ்பேஸு, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிலேருந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்லேருந்து ப்ரோக்ராம் லாஜிக் கண்ட்ரோலர் இந்த மாதிரி வந்து எல்லா ப்ராடக்ட்ஸுமே வந்து பார்த்தோன்னா இவங்க இதில் தான் வந்து ஆப்ரேட்டே வந்து பண்ணுறாங்க. ஸோ இங்கேருந்து வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ அப்பர் ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். UR கேட்டகரியாக இருந்தால் 27 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் உங்களுக்கு ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் இருக்குது. அதை நான் உங்களுக்கு பின்னாடி காமிக்கிறேன். ஸோ எந்த கேட்டகரியில் உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்குன்னா கிராஜுவேட் இன்ஜினியர் ட்ரைனி லெவலில் உங்களுக்கான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து எந்தெந்த டிசிப்ளினில் வந்து எடுக்கிறாங்கன்னா so ECE, electronics and telecommunication, அதுக்கப்புறம் E&I, so CSC, information technology, mechanical, triple E, civil, chemical இந்த மாதிரி வந்து உங்களுக்கு மொத்தமாக ஒரு 80 வேகன்சி வந்திருக்கு. ஸோ இதுக்கு வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இன்ஜினியரிங்கில் வந்து அந்த ரெலவெண்ட்டான டிசிப்ளினில் வந்து நீங்கள் முடிச்சவங்க எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ சேலரி வந்து பாருங்கள், 40,000லேருந்து 1,40,000 உங்களுக்கான சேலரி வந்து வரும். இது வந்து டேட் வந்து உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கான கோரிங்டமே நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். ஸோ இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இப்போ அஃபீஷியலாக வந்திருக்கக்கூடிய கோரிங்டம். இது வந்து எதுக்குன்னா வந்து லாஸ்ட் டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு வந்து 5 ஜூன் தான் வந்து உங்களுக்கு லாஸ்ட் டேட்டாக இருந்துச்சு. இப்போ வந்து 26 ஜூன் வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணாதீங்க, அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதுதான் வந்து இப்போ வந்து வெப்சைட்டில் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பாருங்கள் அதுக்கான கோரிங்டம். ஓகே, இந்த வேலைக்கு வந்து சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 40,000லேருந்து 1,40,000 நான் சொன்ன பார்த்தல, இது இல்லாமல் உங்களுக்கு எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து வரும். உங்கள் லைஃபே வந்து செட்டில்டு தான். இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வேகன்சி வந்து அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க எந்தெந்த கம்யூனிட்டிக்கு வந்து எந்த போஸ்டிங்ஸ்க்கு வந்து வேகன்சி இருக்குங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஏஜ் லிமிட் நான் சொன்ன பார்த்தல 27 வயசு வரைக்கும். அது இல்லாமல் SC STயில் வரீங்கன்னா 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. OBCயாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. PWDயாக இருந்தால் உங்களுக்கு 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. இதில் வந்து அந்த குவாலிஃபிகேஷனில் வந்து நீங்கள் 60% மார்க் வந்து நீங்கள் மினிமம் வந்து எடுத்துருக்கணும். அதே நீங்கள் SC STயாக இருந்தீங்கன்னா 50% மார்க் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து 2 ஸ்டேஜாக வந்து செலெக்ஷன் இருக்க போது CBT exam, அதுக்கப்புறம் பர்சனல் இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்காங்க. வெயிட்டேஜ் ஆஃப் மார்க் வந்து பாருங்கள், CBTக்கும் இதுக்கும் வந்து உங்களுக்கு 85-15% ஆஃப் மார்க் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் வந்து சென்னை லொக்கேஷன் வந்து இருக்குது. நீங்கள் அங்கே தான் போய் எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் தான் உங்களுக்கு 120 நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் நடக்கும். 100 கொஸ்டின்ஸ் வந்து வரும். ஸோ அதில் நெகட்டிவ் மார்க்குமே வந்து இருக்குது. நீங்கள் ஒரு கொஸ்டின்ஸ் தப்பாக எழுதுனா 0.25 மார்க் வந்து டிடெக்ட் ஆகும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க.
ஸோ அந்த எக்ஸாமுக்கான சிலபஸ் எல்லாமே நீங்கள் வந்து இந்த வெப்சைட்டில் கூட நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் வெப்சைட் லிங்க். இதில் போய் தான் நீங்கள் வந்து ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து இந்த வெப்சைட்டில் போய் தான் நீங்கள் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு அந்த பர்சனல் இன்டர்வியூ மட்டும் வந்து ஷார்ட் லிஸ்ட் ஆனவங்க எல்லாத்துக்கும் பர்சனல் இன்டர்வியூ வந்து ஹைதராபாத்தில் தான் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பர்மனன்ட் government job தான் உங்களுக்கு வந்து இதில் வந்து ஜிஇடிங்கிறதுனால உங்களுக்கு ட்ரைனிங் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங் இல்லை. உங்களுக்கு வந்து இனிஷியலாக ட்ரைனிங் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பர்மனன்ட் ஜாபாக தான் உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா உங்களுக்கு ஹெல்ப்லைனுக்கு வந்து இமெயில் ஐடி இருக்குது. இந்த இமெயிலுக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸுமே நீங்கள் வந்து கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து மீதி இருக்கிற இந்தியன் நேஷனல்ஸ் எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். அதேமாதிரி எந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. டேட்டு நான் சொன்ன பற்றில இதில் வந்து பழைய டேட்டு தான் இருக்கும். அதனால தான் உங்களுக்கு ஃபஸ்ட் இயர் உங்களுக்கு காமிச்சேன். ஸோ அந்த கோரிங்டமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 26 ஜூன் வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் அப்ளை பண்ணாதவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ அப்ளை பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி ஃபீஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடிக்கெலாம் ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்களுக்கு வந்து 1000 ரூபாய் வந்து ஃபீஸு. அந்த ஃபீஸை வந்து பாருங்கள் ஆன்லைன் எஸ்பிஐ கலெக்ட் மூலிமா நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.